என்ன நடந்துருக்கோ அப்புறம் அல்ல அம்மா சொல்லிடுவாங்க. சரியா? ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினா தான் கூப்பிட்டு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி வாங்க. ஏழை பிள்ளைக்கு இறங்கி வாடி ஆத்தா ஈஸ்வரி. அந்த மாளுக்கு என்ன சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு ஆத்தா? அந்த மாளுக்கு யாரும் செய்வனே பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்ட தொல்லை, எதுவாக இருந்தாலும் விலகணும் தாய். வாய்விட்டு கூப்பிடு தாய், வாத்தான்னு கூப்பிடுத்தா. ஆத்தா ஈஸ்வரி குரலை கொடுங்கம்மா. ஆத்தாவை கூப்பிடுங்க.
வாங்க வாங்க
ஆத்தா ஈஸ்வரி என் மாளுக்கு வாத்தான்னு சொல்லி கூப்பிடுங்க.
என் மகளுக்கு வாங்க.
ஆத்தா ஈஸ்வரி தாய் என்னை பெத்தம்மா ஏழை மக துன்பமும் துயரத்துலேயே வந்து உட்காந்துருக்கு.
தாயி சரி தாயி ஏழை மக
யாருனால அந்த குடும்பத்தில் யாரும் செய்யணும்னு வச்சு முடக்கிருக்காளா, இல்லை தானா நடந்துருக்கா, இல்லை பிள்ளையோட கிரகத்தினாலயா? ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வா ஆத்தா.
தாய்
கூப்பிட்டு ஒரு ஆளுக்கு ஓடி வரணும் ஆத்தா தாய் நத்தத்து மாறி தாய் வாத்தா.
நத்தத்து மாரி ஆத்தா நத்தத்தால தாயி.
என் பிள்ளைக்கு பிறக்கிற தரிக்கிறப்பே அது ஏழரை சனியில் தரிச்சது தாயி.
ம் ம்
சரியா? அந்த அரசை ஏழரை சனியில் தரிச்ச பிள்ளை.
ஆ
சரியா தாயி? அது என்னைக்கு தரிச்சிச்சோ அன்னையிலேருந்து வம்பு வழக்கு பஞ்சமே இல்லை அந்த குடும்பத்தில்.
ம்
சரியா தாயி? இன்ன வரைக்கும் வம்பு வழக்கு நீண்டுக்கிட்டுதே போகுது.
ம்
சரியா தா? என் பிள்ளை வந்து வாய் பேசாத பூச்சி.
ம்
சரியா? எதிர்த்து பேசாது.
பேசணும்.
சரியா?
ம் ம்
அது உண்டு அது வேலை உண்டுன்னே இருக்கும். ஆனால் அந்த அரசனுக்கு வந்து சொல்லுபடி கேட்குறாரு.
ம்
கேப்பாரு வச்சு கேட்டுதே அந்த குடும்பத்தில் சண்டை வருது.
ஆ ம்
சரியா? தானா எதுவும் செய்யலை. அந்த மையன் வந்து கேப்பாரு வச்சு போடலாம் கேட்பாதியா.
ம்
சரியா? யார் என்ன சொன்னாலும் கேட்டு சண்டை விடுறது. சரியா?
ம் ம்
அவ குடும்பத்தில் ஒரு கண்ணி இருக்கா, அது தெரியுமா தா?
ம் இருக்குது.
அந்த கண்ணினால என் பிள்ளைக்கு பல பிரச்சனை வந்துச்சு.
ஆ ஆ ம்
சரியா? அந்த கண்ணிதே எல்லாத்துக்கும் காரணமே, அவனாலதான் காரணமே.
ஆ ஆ
இன்னைக்கு என் பிள்ளை இன்னைக்கு வந்து என் தாய்கிட்ட வந்து இன்னைக்கு அம்மா நான் இருப்பேம்மா சாவமா என்ன வாழ்க்கைன்னு வெந்து நொந்து போய் உட்காந்துருக்கு. சரியா தாயி?
ம் அப்படித்தான் இருக்குது, அப்படித்தான் இருக்குது.
என் பிள்ளை வந்து இந்த அரசனையும் அதை மாட்டிருந்தேன்னு சொல்லுச்சு.
ம் ம்
சரியா? என் பிள்ளைக்கு இந்த அரசனை கட்டிக்கே போதும் நிம்மதியிலத்தா.
ம்
சரியா? அப்படி இருந்து இந்த மக தாய் தகப்பனை கட்டுப்பட்டு கட்டிக்கிருச்சு.
ஆமாம்.
சரியா தாயி?
ம் ம்
ஆனால் இன்னைக்கு வந்து என் பிள்ளை மன வலியில வேதனையில பஞ்சம் இல்லாமல் உட்காந்துருக்குது. இன்னைக்கு பிள்ளை இல்லைன்னா இந்த வாழ்க்கையே வேணான்ருச்சு.
ம்
இந்த பிள்ளைகளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலைன்ற ஒரே வருத்தத்தில் உட்காந்துருக்கு.
ஆமாம்.
இதுக தாய்ப்ப இல்லாமல் வளரணுமா அப்படின்ற மன வருத்தம்.
ம் ம்
கிட்ட போனால் எட்டி போகணும் மிரட்டுறாங்க.
ம் ம்
சரியா? மன்னிப்போம் மறப்போம் அப்படின்றதுக்கா வேலை கிடையாது.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
சொல்லாத சொன்னோம்னு சொல்லுவாங்க தாயி, செய்யாத செஞ்சோம்னு சொல்லுவாங்க அந்த குடும்பத்தில். இப்படி சொல்லி அந்த பிள்ளைய மன வருத்தத்துக்கு ஆளாக்கிட்டாங்க.
ஆ
குடிக்கிற கஞ்சி அந்த மனையில் இந்த மக போனதுன்னு நர கஞ்சி தான் குடிச்சிச்சு.
நட கண்டிப்பாக நட.
சரியா தாயி?
ம்
நிம்மதியாக அள்ளி கஞ்சி குடிச்சது இல்லை. உன் மனைக்கு கட்டி கொடுத்து சிரிச்சுக்கிட்டு வந்த பாவி கிடையாது.
ஆமாம். இல்லை இல்லை.
எப்போ வந்தாலும் சலிச்சு போயிட்டே வரும்.
ஆமாம்.
சரியா தாயி?
ம் ம்
இன்னைக்கு என் பிள்ளை ஏத்தா அப்படி நான் உங்க ஒரு பாவம் அறியலையே தாயி அப்படின்னு கேட்குறப்ப ராணியாக வச்சுக்கிறோன்னு சொன்ன மனுஷன்.
ஆமாம் ஆமாம்.
சரியா? நல்லா வச்சுக்கிருவா, நீங்கள் சும்மா கட்டி கொடுங்க அப்படி கேட்ட மக இன்னைக்கு என் பிள்ளைய போட்டு இப்படி சித்திரவதை படுத்துறாங்களே ஏன்னு கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது.
அப்படிதான் கேட்டாங்க, அப்படிதான் கேட்டாங்க. ஆமாம். ம் ம் அப்படிதான்.
என் பிள்ளையத்தையும் குறை சொல்கிறாங்க. சரியா தாயி?
ம் ம்
செய்யாத செஞ்சு சொல்லா சொன்னி பச்சை மண்ணை போட்டு படுத்தி எடுத்துட்டாங்கத்தா. நீ எடுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
ம் ம் ம்
சக்கையா புழிஞ்சிட்டாங்க என் பிள்ளைய. சாறு ஒரு பக்கம் சக்கை ஒரு பக்கம் என் பிள்ளை சக்கையாக வந்து கிடக்கு இந்த இடத்துல.
ஆமாம். அப்படித்தான் இருக்குது.
சரியா தாயி? என் பிள்ளைக்கு ஆத்தா நல்லபடியா நீ எடுத்து கொடுத்த மாங்கல்யம் நீ வந்து என் புருஷன் என் பிள்ளைன்னு அதுக்கு வாழணும்னு கேட்டிருக்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா தாயி? ஏற்றுக்கணும். எந்த பிரச்சனையும் எந்த வம்பு வரக்கூடாது. எந்த கட்ட பஞ்சாயத்துக்கு நாங்கள் போக மாட்டோம்.
ம் ஆமாம்.
தெய்வந்தே எங்களுக்குன்னு சொல்லியிருக்க.
அப்படிதான் சொன்னேன், அப்படித்தான்
சரியா தாயி?
தெய்வம் நீ நினைச்சா போதும், நீ போய் அங்கே போய் மாற்று, அவ மனசை மாற்று, அந்த அரசே மனசை மாற்றி என் பிள்ளைய வாழ வை.
ம். ம். ம்.
ரெண்டு பிள்ளையோட தத்தளிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
சரியா?
ஆமா.
அதுக்கு படுற பாட கஷ்டத்தை என்னால் தீர்க்க முடியல.
சீக்கிரம்.
பார்த்தவ பாவங்கிறா, கேட்டவ கேவலங்கிறாங்க.
ஆமா. அப்படித்தான் இருக்குது.
சரியா தாயி?
அப்படித்தான் அப்படித்தான்.
இதுவே என் மனசை வந்து போட்டு கொள்ளுதுன்னு சொல்லிட்டேன் தாயி.
ஆமா.
சரியா?
ஆமா.
என் பிள்ளைகளை பார்க்குறப்ப வயிறெல்லாம் எரியுது.
ஆமா.
என் பிள்ளைய நான் யாருக்கு எந்த பாவம் அறியாத மாதிரி இந்த கெதியான்னு கேட்டேன்.
ஆமா.
சரியா?
ஆமா.
எவ்வளவோ அநியாய அக்கிரமம் செஞ்சவளாம் இன்னைக்கு குடும்பம் குட்டியோடு நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
ஒன்றும் செய்யாமல் நான் கஷ்டப்படுறேன் இல்லை, இது யாருனாலேன்னு எனக்கு தெரியலத்தான்னு சொல்லியிருக்க.
ஆமா.
சரியா?
ஆமா.
இப்போ வந்த சண்டை எதுவுமே இல்லை தான். முன்னாடி அந்த சண்டையில் விட்ட சாவம் என் குடும்பமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க.
ஆ.
சரியா தான்? அவ விட்ட சாவம் பழி சொல்லுதே இன்னைக்கு ஆளாகிட்டு இருக்கு.
ம். ம்.
சரியா?
ம்.
இதனாலே என் பிள்ளையோட கிரகம் போட்டு ஆட்டி எடுக்குது.
ம்.
சரியாத்தா?
ம். ம்.
தலை நாளையில் பிறந்த மயனாத கிரகத்தா இப்போ பிரிஞ்சு ஆளுக்கு ஒரு தேசத்தில் இருக்கிற நிலைமையில இருக்காங்க. இந்த தாயிட்ட வந்துட்டு இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ.
ம்.
என் பிள்ளைக்கு 7.5 சனி முடிகிற கட்டம் வந்துருச்சு.
ம்.
சரியா தாயி?
ம். ம். ம்.
இனிமேல் என் பிள்ளை சேர்ந்து வாழும்.
ம்.
இந்த தாய் வாழ வைக்கிறீ. சரியா ஆத்தா?
சரி, சரி.
நீ வாழ வைக்கணும். அந்த அரசனே வந்து பொண்டாட்டியில கூட்டிகிட்டு போகணும். கேட்பார் வச்சு கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்க.
ஆமா.
சரியா?
ம்.
அடுத்த பேச்சு என் பிள்ளை கேட்கக்கூடாது. அவங்க என் பொண்டாட்டி என் பிள்ளைன்னு வாழணும்.
ம். ஆமா.
அந்த சொல்லத்தே நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறதா.
ஆமா.
அள்ளும் பகலும் விடிகிற பொழுது தெய்வத்திட்ட சொல்கிறதே அதைத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமா. அதான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
சரியா? நீ இஷ்டப்பட்டு ஒரு தெய்வத்திட்ட போய் கும்பிட்டு வரியா? கும்பிட்டு வரியா தாயி? ஒரு கோயிலுக்கு போறியே,
ஆமா, போறேன்.
அந்த தெய்வத்திட்ட போய் சொல்லிட்டு வரியே.
ஆமா.
சரியா தாயி?
ஆமா.
என் பிள்ளையே நல்லா இருக்கணும், என் பிள்ளையே நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், வளரணும்னு சொல்லிட்டு வரியே தாயி.
நல்லா. ஆமா.
அந்த தெய்வம் காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருக்கு.
ம்.
என் பிள்ளைக்கு நல்ல காலம் வந்துருச்சு தாயி.
ம்.
நீ இனிமேலும் எனக்கு வந்து நெஞ்சில் தாங்குற சக்தி இல்லைன்னு இருக்க.
இல்ல, சக்தி இல்ல
நீ தாங்குற சக்தி இல்லை, அழுகிறதுக்கு கண்ணில் கண்ணீர் இல்லை, வத்திருச்சுன்ட்ட.
கண்ணீர்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன் 4 வருஷமா.
விட்ட கடல் மாதிரி போயிடுச்சு. என் பிள்ளை நீ வாழணுத்தா, தெய்வமே கெதின்னு உன்னை நம்பி வந்து உட்காந்துட்டு என் பிள்ளை சொன்னதுமே இந்த தாய் நம்மளை வாழ வைப்பான்னு வந்துட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
சரியா தாயி?
ஆமா.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை, இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ. இப்போ வரத்தை கேட்டு வாங்கு தாயி.
என் புள்ள நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் ரெண்டு பிள்ளையும் நல்லா இருக்கணும், மண்டையில பத்து போடாம அந்த நத்தம் மாரியம்மா காப்பாத்து வரணும். எனக்கு அதைத்தான் நான் வந்துட்டு
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லத்தா உன் தலைப்பாறை இன்னோட இறங்குச்சு புடிதாயி, நான் வெற்றியாகி கொடுக்குறேன்.
என் புள்ள நல்லா இருக்கணும்.
மச்சானுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்.
அந்த பையன் ரொம்ப கிடந்துச்சுமா, ஜாக குழந்தை கிடந்துச்சுமா, காப்பாத்தி ஒரு.
ஆ.